ஆன்மா என்பது கடவுள். அண்டத்தில் ஆதிசக்தியாகவும் பிண்டத்தில் ஆத்ம சக்தியாகவும் இருக்கும். அந்த பிண்டத்துக்குள்ள இருக்க ஆன்மாவோட ஞானிகள் சித்தர்கள் பாருங்க, நமக்கு தவம் பண்ணி உள்முகமாக கடந்து உன் கர்ம வினைகளை கடந்து உள்ளுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லி அந்த உள்முகமாக பாருங்க, உள்ளுக்குள்ளே போய் அவரோட சேரும்போது நீ ஒரு சுதந்திரமான இந்த உலகத்தில் எல்லாத்தையும் பாருங்க, ஞானத்தோட எல்லாத்தையும் பெற்று வாழக்கூடிய, ஒட்டாமல் வாழக்கூடிய ஒரு தன்மையை அங்கே உள்ளிருக்கிறாள் மூலம் நீ சேரும்போது ஒட்டாமல் வாழலாம். இப்போ நீங்கள் ஒட்டி கொண்டு வாழ்கிற உலகத்தில் பாருங்க, பற்று பாசம் ஆசைகளுக்கு பின்னால் போய் ஒரு இடத்துல போய் பாருங்க, ஒட்டி பாருங்க, அந்த ஒட்டுன இடத்துலையும் பாருங்க நீ கடமை மாட்ட முடியாது. அந்த ஒட்டுன இடம் பாருங்க, வேறு இடத்தையும் கர்ம மாற்ற முடியாமல் இருக்குது. அதிலிருந்து வெளியே வாரத்துக்கு ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த வழி இப்படிப்பட்ட வழிகள் தான் அப்படின்னு சொல்லி மண் உலகத்துக்கு போதிச்ச அந்த பகவானுடைய குருபூசை வருகின்ற பாருங்க 24ஆம் தேதி நடைபெறும். 23ஆம் தேதி, இந்த மாதம் 23ஆம் தேதி இரவு பாருங்க, 1008 சங்கு கொண்டு 108 பாருங்க கலசங்கள் கொண்டு விடிய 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 காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்டு பக்தர்களால் அதிகாலை 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பாருங்க, உங்கள் கரங்களால் பகவானுடைய திருப்பாதத்துக்கு பாருங்க அபிஷேகம் செய்யும் பெரும் பாக்கியம். ஏனென்றா சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் அவர்களை நினைப்பது பெரும் பாக்கியம். அப்படின்னா அவர்களுடைய திருப்பாதத்துக்கு இப்பிறவிலே அகத்தியர் மூல குருவா கொண்டு கன்னியா யோகி மறிச்சு குரு பரம்பையில் என்னை ஆட்கொண்டு வழிகொண்டு பகவான் ஞான குரு பாருங்க காயத்ரி சித்தர் முருகசுவாமி அருளே வழி நின்று அந்த குரு பரம்பரையில் பாருங்க அந்த சக்தியை தாங்கி வந்த என்னை ஆட்கொண்டு வழி நடத்த ஞான பகவானுடைய பாருங்க திருப்பாதத்துக்கு நாங்கள்லாம் கலியுகத்தில் அபிஷேகம் பண்ணுவதற்கு எங்கள் கரங்களால் பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வாக்கியத்துக்கு இணங்க வாழ்ந்து காட்டினவர்கள் சித்தர்கள், யோகிகள். இந்த வையத்துள் பாருங்க தர்மத்தை சார்ந்து நீ வாழும்போது அது பாருங்க உன்னையும் உன்னை சேர்ந்தவர்களையும் வாழ வைக்கும், உன் பரம்பரையும் வாழ வைக்கும்.